நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் நாச்சி செல்வராஜ் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் CCTV காட்சிகளை கொண்டு விசாரணை நடத்திட்டு இருக்கோம், 10 தனிப்படையை அமைச்சிருக்கோம் என்றெல்லாம் சொல்றாங்க. காட்சி தெளிவா இருக்கு, ஆள் யாருன்னு தெரியுது, அதுக்கப்புறமும் அடையாளம் தெரியுது, பேரு விவரம் தெரியல. ஏன் வந்து காவல்துறை இன்னும் கண்டுபிடிக்கலன்னு காவல்துறையை நோக்கி கேள்வி ஒன்று. ரெண்டாவது, இந்த வழக்கு புகார் கொடுக்க போற பேர் ரொம்ப அலக்கழிச்சிட்டதா சொல்றாங்க. மீண்டும் மீண்டும் காவல்துறை விமர்சனத்துக்கு உள்ளாகி கொண்டே இருக்கிறதே ஏன்?
அதாவது வந்து இதுக்கு 10 நாட்கள் ஆகியும் எஃப்ஐஆர் போட்டும் போட்டோ இருந்தும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியலைங்கிறதுக்கு காரணம் வந்து அவர் வடமாநில இளைஞரா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அவரோட நிறங்கள், தோலோட நிறங்கள், ஆளு அடையாளம் அப்படியெல்லாம் பாக்குற போது எனக்கு அப்படித்தான் தோணுது. அது ஒரு பத்திரிகையாளராக நான் பாக்குறது என்னன்னா, அதாவது இது போன்ற வட மாநிலத்துக்காரர்கள் எல்லாம் உள்ளே நுழையும் போது எப்படி மத்திய அரசாங்கம் வந்து ஆதார் அடையாள அட்டம், அதாவது அண்டை நாடுகளிலிருந்து ஊடுருவி விடுகிற தீவிரவாதிகள் மூலமாக பொதுமக்கள் என்று ஒரு போர்வையில் தீவிரவாதிகள் ஊடுருவி விடுகிறார்கள் என்பதற்காக ஆதார் அடையாள அட்டம் என்று மத்திய அரசு, மோடி அரசு கொண்டு வந்தது அந்த திட்டத்தை. அது மூலமா இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து சில ஆயிரங்கள் கணக்கான வட இந்தியர்கள் வந்து ரயில் மூலமாகவும் வந்து சேர்றாங்க. இது வந்து கண்காணிக்கப்பட வேண்டும். இது தமிழக அரசு ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை கொண்டு வரணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, வட மாநிலத்துக்காரங்கள் வந்து உள்ளே நுழையும், தமிழகத்துக்குள்ளே நுழையும் போது, அதாவது எப்படி மத்திய அரசு ஆதார் கார்டு கொண்டு வந்துக்கிறாங்களோ அதை வைத்து அந்த குக்கிராமங்களுக்குள் நுழையும் வட மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்களை ஃபுல் அட்ரஸ், எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள், எந்த இது, அவரோட தொலைபேசி என்ன, அவர் அடையாள போட்டோக்கள் என்ன, இதெல்லாம் குறிப்பெடுத்து வில்லேஜ் ஆபீசரும் சரி, இல்ல கிராம நிர்வாக அதிகாரிகளும் சரி, தாசில்தாரும் சரி, இதை வந்து குறிப்பெடுத்து நோட் எடுத்து அருகில் உள்ள காவல் நிலையத்துக்கு அனுப்பணும். இப்படி ஒரு சிறப்பான திட்டத்தை வந்து தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். அனைத்து மாவட்டங்களிலும் இதை கொண்டு வரணுங்கிறத நோக்கம் ஒண்ணு. ரெண்டாவது, இதன் திட்டத்தை வந்து தமிழக அரசு சட்ட விதிமுறைகள், அதாவது சட்டசபையில வந்து ஒரு மசோதாவா தாக்கல் பண்ணி சட்டமா கொண்டு வந்தா தான் இது போன்ற பாலியல் வன்கொடுமைகளும் சரி, இல்ல திருடர்களும் சரி, கொள்ளையடிப்பதும் சரி சுலபமாக தடுத்திட முடியும் அப்படிங்கிறது ஒரு பத்திரிகையாளராக என்னோட பார்வையா இருக்கு. அதற்காக வரும் சட்டமன்றத்துல கூட்டத்தொடர்ல வந்து இது போன சிறப்பான மசோதா தாக்கல் பண்ணி இந்த வட இந்தியர்கள் உள்ளே நுழையும் போது என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுது, அதுக்கு தடுப்பதற்கு என்ன காரணங்கள், அது என்ன எப்படி அதை தடுத்தா அது இந்த மாதிரி கிரைம் ரேஷியோ எல்லாம் கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சிறப்பான செயல் திட்டம் போட கொண்டு வந்தா தான் இதை அடக்க முடியும். இது ஈஸியா 10 நாட்களாகியும் வந்து கண்டுபிடிக்க முடியுங்கிறது வந்து போலீசார் தோல்வி தான் சொல்லணும். ஏன்னா 10 நாள் ஆச்சு, புகைப்படம் கிடைத்திருக்கு, எங்க எப்படி இருக்கிறான்னு சொல்ல முடியாது ஒண்ணு. ரெண்டாவது, இது மாதிரி வட இந்திய சேர்ந்த இளைஞர்கள் வந்து கஞ்சா அடித்து கொண்டும் போதைப் பொருளை பயன்படுத்தியும் இந்த போன்ற செயல்களில் ஈடுபட்டது கொடூரமான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் கஞ்சா பொருட்கள் எல்லாம் அதிக அளவுல வந்து இங்க நடமாட்டம் இருக்கிறதுனாலதான் இது போன்ற செயல்கள் அதிக அளவு போயிட்டு இருக்கு. இது வந்து அளவுக்கு அதிகமா போறதுனால வந்து தமிழக அரசு உடனடியாக இது போன்ற சட்டத்தை சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி அமலாக்க மசோதா தாக்கல் பண்ணாதான் இதெல்லாம் தடுக்க முடியும் அப்படிங்கிறது என்னோட பார்வையா இருக்கு.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நம்மோடு முன்னாள் காவல் அதிகாரி ராஜாராம் இணைந்திருக்கிறார். சார், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் காவல்துறை மீது தான் மீண்டும் புகார் வருது. இவ்வளவு தெளிவாக CCTV காட்சிகள் இருக்கு, மற்ற காட்சிகளும் இருக்கு. ஆனாலும் கூட குற்றவாளி அடையாளம் கண்டப்பட்டிருக்கார், பேர் விபரம் தான் தெரியலை. அப்படிங்கிறப்ப இன்னும் பிடிக்காம இருக்காங்க. முதல்ல பாதிக்கப்பட்ட குழந்தையினுடைய பெற்றோர் புகார் கொடுக்க போறப்ப அந்த காவல் நிலையத்தில் புகாரை பெறுவதிலும் அடுத்த நடவடிக்கை எடுப்பதிலும் ரொம்ப தட்டி கழிச்சாங்க. அதுக்கப்புறம் காவல் துணை கண்காணிப்பாளர்கிட்ட சென்று தான் புகார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டும் இன்னும் ஏன் நெருங்க முடியாததுக்கு என்ன நடைமுறை சிக்கல் பிரச்சனையா இருக்கும்?
அதாவது இதுல சம்பவம் நடந்த இடம் வந்து தமிழ்நாடு ஆந்திரா பார்டர் ஆரம்பாக்கம் காவல் நிலைய சரகத்துல வருது. அந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்துல ஈடுபட்ட நபர் வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு தெரியுது. ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட குழந்தை சொல்றாங்க, இது மாதிரி அவர் வந்து போன் வந்தது ஹிந்தியில பேசினாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த சம்பவ இடத்துல இருந்த அவரோட அந்த CCTV அந்த இது பார்க்கையிலையும் ட்ரெயின்ல வரக்கூடிய ஒரு ஃபுட்டேஜ் கிடைச்சி அதை பார்க்கையிலையும் ஒரு கிராமத்துல வந்து அவர் வந்து நின்று அந்த மாடை பிடிச்சிட்டு போறாங்க அந்த சமயத்துல பாக்குறது, இது எல்லாத்துலயுமே வந்து அவரோட உருவம் தான் தெரியுதே தவிர கிளாரிட்டி கிடைக்கல. இருந்தாலும் கூட இது வந்து இந்த வழக்கை வந்து அவரை லேசில் விட்டுறக்கூடாதுன்னு காவல்துறை வந்து ஐஜி தலைமையில, அதாவது வடக்கு மண்டல ஐஜி அவங்க தலைமையில 8 தனிப்படைகள் அமைச்சு தேடிட்டு இருக்காங்க. டவர் லொகேஷன் அதை பாக்குறாங்க. அந்த இடத்துல யார் பேசி இருக்காங்க அப்படின்னு சொல்லி டவர் லொகேஷன் பாக்குறாங்க. அதுல பார்த்ததுல அந்த அந்த இடத்துல இருந்து பேசினது ஒரு நம்பர் கிடைச்சு அதை போய் பார்க்கல கிடைச்ச ஒரு மீனவ சம்பந்தமே இல்லை அவரோட நம்பர் அது. அப்புறம் வந்து ஆந்திராவில இருந்து தான் இவர் வந்து ட்ரெயின்ல வந்திருக்க மாதிரி தெரியுது. திருப்பி ஆந்திராவுக்கு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக அதை தேடிட்டு இருக்காங்க. அப்புறம் சிசிடிவில உள்ள அந்த ஃபுட்டேஜ் எல்லாமே ஒரே ஆள் தான், one at the same person அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இந்த ஆப் மூலமா. அதுக்கு அப்புறமா துண்டு பிரசுரங்கள் மூலமா வந்து கிராமத்துல அந்த பகுதி மொத்தத்திலையும் எல்லாருக்கும் தெரியப்படுத்திருக்காங்க. அவருக்கு பத்தி துப்பு கொடுத்தா 5 லட்சம் ரூபா அவங்களுக்கு வந்து ரிவார்டு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கொடுக்கப்படும்ங்கிறதையும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்துல வந்து இப்ப சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி inner line passport அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு வர்றப்போ அவங்களுக்கு எந்த மாநிலத்திலிருந்து வராங்களோ அவங்க குடியிருந்த இடத்துல இருந்து அந்த தாசில்தார்ட்ட ஒரு சர்டிபிகேட் வாங்கிட்டு வரணும். அந்த தாசில்தார் கொடுக்கக்கூடிய சர்டிபிகேட், காவல்துறை கொடுக்கக்கூடிய சர்டிபிகேட், அதை எடுத்துட்டு வந்தாதான் இங்க வந்து அவர் என்ட்ரி ஆகையில இங்க அவர் பதிவு பண்ணி அவர் எங்க தங்க போறாரு, யாரு கூட இருக்கிறாரு, எந்த இடத்துல இருக்க போறாரு, யாரு பாதுகாப்புல இருக்க போறாரு அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் பதிவு பண்ணணும். அதை வந்து அந்த பாஸ்போர்ட், இன்னர் லைன் பாஸ்போர்ட் தான் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு கொண்டு வரணும். அதுக்கு ஒரு சட்டம் மூலமா அதை கொண்டு வரணும். ரெண்டாவது, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 50 லட்சம் வட இந்திய தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 50 லட்சம் பேருக்கும் கணக்கெடுக்கணும். எந்தெந்த ஏரியால இருக்காங்களோ அந்த காவல்துறை மூலமா கணக்கெடுத்து அவங்க யாரு என்னன்னு போட்டோ அந்த இதெல்லாம் எடுத்து அவங்களோட ஆதார் கார்டு எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி இவங்க வந்து அங்க வழக்குகளை சம்மந்தப்பட்டு மேக்சிமம் அங்கிருந்து தான் வெப்பன்ஸ் இங்க வருது. நம்ம ரவுடிகளுக்கு எல்லாருக்குமே அந்த வட இந்தியாவில இருந்து தான், குறிப்பா பீகார், உத்தரப்பிரதேசத்துல அங்க வந்து குடிசை தொழில் மாதிரி செய்யறாங்க. துப்பாக்கி செய்யறது, கை துப்பாக்கி, பிஸ்டல்லாம் அங்கிருந்து இங்க வருது. அதே மாதிரி அங்க குற்ற வழக்குகளை சம்பந்தப்பட்ட சில மாவோயிஸ்டுகள் கூட அங்கிருந்து இங்க வந்து கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால காவல்துறை வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சரியான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. 10 நாள் ஆகி இது வரைக்கும் ரிசல்ட் கிடைக்கலங்கிறது உண்மைதான். ஆனா கூடிய விரைவில் அவர் பிடிபடுவாரு. பிடிபட்டு அவர் வந்து அவர் வேறு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி காவல்துறையை தாக்க முயற்சி பண்ணாருன்னா அவரை காவல்துறை வந்து என்கவுண்டர் பண்ணல தப்பே கிடையாது. ஆனா அவர் தான் தப்பு செஞ்சிருக்காரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது தப்பே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து இந்த பாலியல் குற்றங்கள், அதுவும் குறிப்பா குழந்தைகளுக்கு எதிராக இந்த குற்றங்கள் வந்து ஜாஸ்தியாகிட்டே போகுது. இது தடுக்கப்படணும். இதுக்கு காவல்துறை நடவடிக்கை சரியான முறையில் எடுத்து பெண்டிங்ல இருக்க கேசஸ் எல்லாத்தையுமே சாட்சிகளை ஆஜர்படுத்தி கோர்ட்டு மூலமா தண்டனை வாங்கி கொடுக்கணும். அந்த தண்டனைங்கிறது சீக்கிரமா கிடைச்சாதான் அதை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் காவல்துறை மேல ஒரு நம்பிக்கை ஏற்படும், நீதித்துறை மேல ஒரு நம்பிக்கை ஏற்படும்.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு அரசியல் விமர்சகர் தேவப்பிரியா இணைந்திருக்கிறார். சார், தமிழ்நாடு அரசு சொல்றாங்க தேசிய குற்ற ஆவண காப்பகத்தினுடைய தகவல் தரவுகளின்படி பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் குறைவாக நடைபெறுகிற மாநிலங்கள் ஒன்றாக தமிழ்நாடு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் நடைமுறை என்பது கண்ணால் பார்க்கின்ற நிகழ்வுகள் என்பது அதற்கு மாறா இருக்குன்னு ஒரு விமர்சனம் இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, முதல்ல இந்த அரச இந்த ஆட்சியில எஃப்ஐஆர் பதிவு பண்றதே முதல்ல லேட் பண்றாங்கன்னு சொல்றதை நம்ம இப்பதான் சமீபத்துல திருபுவனத்துல பார்த்திருப்போம். எஃப்ஐஆரை பதிவு பண்ணாம எஸ்ஐடி போட்டு ஒருவர் காவலில்னு சொல்றது கூட கிடையாது, லாக்கப்ல கூட எடுத்துட்டு போகாம பல இடங்களில் வச்சு அடிச்சிருக்காங்க. சார், இங்க தினசரி பத்திரிகையை திறந்தால் நடக்கும் செய்திகளை படிச்சாலே இவர்கள் எத்தனைய பதிவு பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இன்னொன்னு, எஃப்ஐஆர் போடுவது எஃப்ஐஆரை முறையாக டிஸ்போஸ் செய்வதில்லை என்று சொல்லி உங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல ஹோம் செக்ரட்டரியை ஜனவரி மாசம் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. போன வாரம் சென்னை கமிஷனர் ஆஃப் போலீஸை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. சோ இங்க வந்து எஃப்ஐஆரை ஒழுங்கா பதிவு பண்ணல. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் 10 நாள் ஆகி இன்னும் ஐடென்டிட்டியை இவங்க இது பண்ணல சோ மக்கள் இதை எதிர்த்து பேசக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு 5 லட்சம் என்று ஒண்ணு அறிவிச்சிருக்காங்களே தவிர, வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூருங்கிறப்ப இந்த இவங்களுக்கு எப்படி இந்த தைரியம் வருகிறது? ஏன்னா உடனடியாக தண்டனை வாங்கி தரணும், அதைத்தான் இங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. அங்கதான் இன்னும் அந்த அண்ணா நகர் 10 வயது சிறுமியில ஒரே ஒருத்தன் தான் பக்கத்து வீட்டுக்காரன்னு தெரிஞ்ச வழக்கு சிபிஐ போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூத்த வழக்கறிஞர்ல வச்சாங்களே தவிர இன்னைக்கு வரைக்கும் தண்டனை வாங்கி தரல. அதே போல தெய்வ செயல்னு ஒருத்தர் அரக்கோணத்துல திராவிட செயல் செய்தவர் பேர்ல போட்ட எஃப்ஐஆரே ரொம்ப ரொம்ப வீக்கான இதுல போட்டிருந்தாங்கன்னு வருது. எனவே திமுக அரசு பெண்கள் குற்ற அரசின் போலீஸா இல்ல அரசினுடைய இதனாலேயோ குற்றம் செய்தவர் பாதிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்து அதுக்கேத்த மாதிரி செய்யறாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நேரடியாக இப்ப டிஜிபியே இப்படி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காருங்கிறது நம்பிக்கை 10 நாள் கழிச்சு செஞ்சிருக்காரு. ஆனால் 10 நாள்ங்கிறது டூ மச் ஆஃப் டைம். ஒரு 10 வயசு குழந்தைய இப்படி ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னா எப்படி இந்த தைரியம் வருகிறது? ஆரம்பாக்கம்ங்கிறது மெட்ராஸ் திருப்பதி ஹைவே மேல இருக்கிற இடத்துல இப்படி ஒரு சம்பவத்தை நடத்தியிருக்காங்கன்னா எப்படி இந்த தைரியம் வருகிறது? செஞ்சவனுக்கு ஒரு குழந்தைய பார்த்த உடனே இப்படி வருதுன்னால் இங்கு நடக்கும் போதை கலாச்சாரம் போன்றவையும் காரணம். எனவே போதையையும் கண்ட்ரோல் பண்ணணும். போலீஸ் தப்பு செஞ்சா மாட்டிக்காம உடனடியாக பிடிச்சி தண்டனை வாங்கி தருவாங்கன்னு வந்தாலே பயம் வரும். ரெண்டுமே இந்த ஆட்சியில நடக்கல.
நன்றி திரு தேவப்பிரியன், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.